வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, WWE பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் ராக்குக்கும் ரோமனுக்கும் ரெசில்மேனியா மேட்சை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. திடீர்னு அதிரடியாக மாற்றிட்டு ரோமனுக்கும் கோடிக்கும் ரெசில்மேனியா கான்ஃபரன்ஸில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் மேட்சை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ ஃபியூடு ஒரு விதமான ஃபியூடு உருவ ஆரம்பிச்சு. என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கோடியை ராக் அடிச்சிருவாரு. அதனால கோடிக்கும் ராக்குக்குன்ற ஃபியூடு உருவாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ராக்கை எல்லாருமே வச்சு செஞ்சிருப்பாங்க. Seth Rollins rock அடிக்க பாஞ்சிருப்பாரு. அது இல்லாமல் சிஎம் பங்கும் கமெண்ட்ரி செக்ஷனில் நின்றுட்டு ராக்கை வச்சு செஞ்சிருப்பாரு. எல்லாரும் ராக்கை வச்சு செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த ராவில் ஒரு புதிய சம்பவமே நடந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நடந்த ராவில் பல விஷயம் நடந்திருக்கு. இன்னைக்கு நடந்த ராவ் ஸ்டார்டிங்லேயே வந்து கோடி ரோட்ஸும் செத் ரோலின்ஸும் பேசிக்கிட்ட போது என்ன பேசிக்கிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு யாராவது தொல்லை கொடுத்தா நான் உன்னை ஷீல்டு மாதிரி ப்ரொடெக்ட் பண்ண போகிறேன், உன்னை பாதுகாக்க போகிறேன்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ரோமன் வர்சஸ் கோடி மேட்ச்சில் யார் இன்டர்ஃபியர் பண்ணாலும், ராக் இன்டர்ஃபியர் பண்ணாலும் கண்டிப்பாக Seth Rollins கோடி ரோட்ஸை காப்பாற்ற வருவார். அந்த ஸ்டோரி லைன் முடிக்க முயற்சி பண்ணுவார். அதே போல் இன்னைக்கு நடந்த மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா, Sami Zayn Shinsuke Nakamura நடந்த மேட்ச்சில் Sami Zayn வந்து ட்ரூ மெக்கின்டயரை தோத்துருப்பார். அதுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக ட்ரூ மெக்கின்டயருக்கு எதிராக கோடி ரோட்ஸ் இறங்கியிருப்பார். அதனால செமி ஜெயினும் இப்போ ஒரு டீம் மாதிரி சேர்ந்துருக்கிறாங்க. ஏற்கனவே பேக் ஸ்டேஜ் ரெண்டு பேரும், அதனால புதிய டீம் உருவாயிருக்கு. அந்த புதிய டீம் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, Seth Rollins, Cody Rhodes and Sami Zayn மூணு பேரும் டீம் உருவாயிருக்காங்க. இது ஒரு ஷீல்டு மாதிரியான டீம். Seth Rollins shield வேற பயன்படுத்தினாலும் ஷீல்டு மாதிரியான டீம் மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து கோடி ரோட்ஸை காப்பாற்ற செமி ஜெயினும் செத் ரோலின்ஸும் வருவாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய ஷீல்டு டீம் பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இதே போல இன்ட்ரெஸ்டிங்கான wrestling நியூஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.